இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா கதிர் ராஜியோட கையை பிடித்து நீ ஏன் இன்றைக்கு இவ்வளவு அழகாக இருக்க என்று கேட்கிறார். அதற்கு ராஜி எதுவுமே கதைக்காமல் அமைதியாக இருக்கிறார். அப்படியே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் கோமதி காய்ச்சல் வந்த மாதிரி நடிச்சு கொண்டிருக்கிறார். பிறகு வந்து சரவணன் வந்து கோமதியை தொட்டு பார்த்துட்டு காய்ச்சலே இல்லைன்னு சொல்கிறார். அதை பாண்டியன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். பிறகு கோமதி கை கால் எல்லாம் வந்து ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் பாருங்களேன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பாண்டியன் சரவணனை கடைக்கு வர சொல்கிறார். பிறகு அரசி கோமதியை பார்த்து அப்பா பேசணும் என்று தானே இப்படி வந்து எல்லாம் நடிச்சு கொண்டிருக்கான்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து கோமதி அரசியை பார்த்து உங்க அப்பாவுக்கு நான் தேவையில்லாத பொண்டாட்டி ஆகிட்டேன் என்று வருத்தமாக சொல்கிறார். அதற்கு அரசி அம்மா நீ வந்து நடிக்கிறதானே, நானே வந்து கண்டுபிடிச்சிட்டேன், அவருக்கு விளங்கி இருக்காதான்னு சொல்கிறார். அதற்கு கோமதி அவருக்கு அதெல்லாம் வந்து புரிஞ்சிருக்காது, அவர் என் மேலே இருக்கிற கோபத்தில் தான் இப்படி போயிருக்காருன்னு சொல்கிறார். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கதிர் ராஜியை கிளாஸுக்கு கூட்டி கொண்டு போய் சேர்த்து விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.